விடுதலை யாருக்கு? என்ற முதல் வாசகத்தை படித்து பாருங்களேன். பேதுரு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். அங்கு எல்லோரும் தூங்கிக் கொண்டிருந்த பொழுது சிறையின் வாயில்களை வானதூதர் வந்து திறந்து வெளியே அனுப்பி, நீ போய் துணிவோடு நற்செய்தியை பறைசாற்றுவாயாக என்று அனுப்பி வைக்கின்றார். இந்த இடத்தில்தான் சுவாரஸ்யமான ஒரு செய்தியை கடவுள் சொல்கின்றார். நாமெல்லாம் நினைக்கின்றோம், பேதுருவுக்கு கடவுள் விடுதலை தந்தார், மிகப்பெரிய புதுமையை செய்து விடுதலை தந்தார் என்று நினைக்கின்றோம். அப்படி பார்க்கும் பொழுது, மேலோட்டமாக பார்க்கும் பொழுது பேதுருவுக்குத்தான் விடுதலை. ஆனால் அங்கு கடவுள் ஒரு பணியை கொடுத்துத்தான் விடுதலையை அவருக்கு கொடுக்கின்றார். என்ன பணி? நீ வெளியில் சென்று மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதற்காக அல்ல, நீ சுதந்திரமாக இருக்க வேண்டும் என்பதற்காக அல்ல, மக்களுக்கு நற்செய்தியை போதித்து அவர்கள் பாவங்களிலிருந்து விடுதலை தர வேண்டும் என்பதற்காகத்தான் நான் உனக்கு விடுதலையை தந்திருக்கின்றேன். ஆகவே அந்த காரியத்தை மனதில் வைத்து நீ மற்றவர்களின் விடுதலைக்காக பாடுபடு என்று சொல்கின்றார். இதை நாம் மனதில் நன்கு ஆழமாக பதித்துக் கொள்ள வேண்டும். கடவுள் நம்மை நல்ல நிலையில் வைத்திருக்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். நமக்கு நல்ல அந்தஸ்தை கொடுக்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். உயர்ந்த ஸ்தானத்தில் வைத்திருக்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். எதற்காக? எனக்காகவா? இல்லை. இந்த நிலையை பயன்படுத்தி யார் யாரெல்லாம் தாழ்ந்த நிலையில் இருக்கிறார்களோ அவர்களை உயர்த்த வேண்டும் என்பதற்காக எந்த காரணத்தை என்ற காரணத்தை புரிந்து கொள்ள வேண்டும். புரிந்து கொண்டு அவர்களுக்காக பாடுபட வேண்டும் என்பதைத்தான் பேதுருவின் விடுதலை வழியாக கடவுள் நமக்கு செய்தியை தருகின்றார். நல்ல ஒரு உதாரணத்தை பார்க்கின்றோம். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் இந்த உலகத்தில் வந்ததும் சிலுவையில் அறைந்து கொல்லப்பட்டதும் உயிர்த்ததும் எதற்காக? நமக்கு விடுதலை வேண்டும் என்பதற்காக, பாவத்திலிருந்து விடுதலை வேண்டும் என்பதற்காக. இல்லை என்றால் அவர் எவ்வளவோ மகிழ்ச்சியாக இருந்திருக்கலாமே. இல்லை. இதை புரிந்து கொண்டுதான் பேதுருவும் வெளியில் சென்று மக்களுக்காக பாடுபட்டார். நாமும் கடவுள் நமக்கு நல்ல நிலையை கொடுத்திருக்கிறார் என்று கேட்டால் நமக்காக அல்ல, நமது விடுதலைக்காக அல்ல, மற்றவர் விடுதலைக்காக என்பதை உணர்ந்து செயல்படுவோம்.